வேலூர் தொகுதிக்கு உட்பட்ட பிள்ளையார்குப்பம், பெருமுகை ஆகிய பகுதிகளில் பாஜக வேட்பாளர் ஏ சி சண்முகம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதற்கு முன்னதாக பிள்ளையார்குப்பம் பகுதியில் உள்ள ஓலைக்கண் விநாயகர் கோயிலில் சாமி தரிசனம் செய்தார். பின்னர் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட ஏ சி சண்முகம் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வதன் அவசியம் குறித்தும் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்.
ஒரு மூணு நாளைக்கு முன்ன ஒரு நடிகர் செத்துட்டாரு, பேர் சொல்லுங்க பார்க்கலாம். டேனியல் பாலாஜிமா, நாற்பத்தி எட்டு வயசு. ஏன் செத்துட்டாரு? அவரு அவர் லோ பிபி, அவருக்கு அது தெரியல. ஒரு லோ பிபி வந்தா ஒரு வருஷம் உன்னை தாங்கும், அடுத்து ஹார்ட் அட்டாக் வந்துடும். ஒவ்வொரு ஆறு மாசத்துக்கு ஒரு முறை நாற்பது டாக்டர்கள் உங்களை தேடி பெருமுகைக்கு வருவார்கள். உங்களை நான் தொண்ணூறு வயசு தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் நான் இந்த அண்ணன் பாதுகாக்கிறேன். உங்களை செலவு பண்ண வேணாம், வைத்தியம் பண்ண வேணாம். வேலை வாய்ப்புக்கு உத்தரவாதம் தரேன். பள்ளி பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு இலவசமா படிக்க வைக்கிறேன். அதே போல விளையாட்டுத்துறையில உங்களை இளைஞர்கள் கொண்டு வரணும்னு முடிவெடுத்திருக்கோமா. ஆறு தொகுதிக்கும் ஆறு இலவச திருமண மண்டபம் கட்டி கொடுக்க போறேன். முதல் திருமண மண்டபம் அடிக்கல் நாட்டு விழா பண்ணியிருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.